உள்ளத்தில் தூய்மை இருந்தால் செயல் தூய்மை இருக்கும். உள்ளத்தில் தூய்மை இல்லை என்றால் செயல் தூய்மை இருக்க முடியாது. ஏன் பல பல இடத்துல அன்னதானம் செய்ய முடியாது? அன்னதானம் செய்வான், அதில் அது சரிவர செய்ய முடியாதுன்னா உள்ளத்தில் தூய்மை இருக்காது அவனுக்கு. இதில் எப்படி இந்த கணக்கு எப்படி செய்யலாம், அந்த கணக்கு எப்படி செய்யலாம்னா அஞ்சு மூட்டை அஞ்சு மூட்டை சொல்லுவான், போட்டு ரெண்டு மூட்டை ஒரு மூட்டையோட போட்டு மாட்டான், நாலு மூட்டை காசு உள்ள வச்சிருப்பான். எங்க அது அங்கே வந்து மூதேவியாக நிற்பான்டான். எங்க சீதேவி நிற்பான், திருமகளை நிற்பாங்க. தூய்மை இல்லை அங்கே. அப்ப அந்த அந்த தூய்மை உள்ளும் புறமும் தூய்மை இருந்தால் அங்கே தெய்வத்தன்மை உண்டு. அது யார் தருவாண்டா? பதஞ்சலி முனிவா, இன்னும் என் சிந்தை தெளிவடையவில்லை தாயே, ஒன்றும் சொல் ஒன்று செயல் ஒன்றுமாக இருக்கிறேன். இன்னும் என்னிடம் தூய மனசில்லை. தூய்மைக்கு தூய்மையின் சிறப்பிடமே, தூய்மையின் சிகரமே, நீ என் சிந்தையில் கூடிய என்னை என் சிந்தையை தூய்மைப்படுத்த வேண்டும். அப்போ உள்ளத்தில் வஞ்சமில்லா வாழ்வு, உள்ளத்தில் தூய்மை இருக்கு. இது யார் தருவான்? பதஞ்சலி முனிவன் தர வேண்டும், வியாக்கிரமர் தர வேண்டும், பிடிநாக்கீசன் தர வேண்டும், பிருகு மகர்ஷி தர வேண்டும், பிரம்மமுனி தர வேண்டும், தன்வந்திரி பகவான் தர வேண்டும், அசுனி தேவனும் அருணகிரிநாதனும் அத்திரி மகர்ஷியும் தர வேண்டும், மாணிக்க வாசகரும் ராமலிங்க சாமியும் திருஞான சம்பந்தன் தர வேண்டும், திருநாவுக்கரசரும் அருணகிரிநாதன் தர வேண்டும். இந்த தூய்மையை அவர்கள் திருவடியை பூசித்தால் இந்த வாய்ப்பு கிடைக்கும். என்ன வேண்டும் அவர் கைக்கு அடியேன் தூய மனதுடன் வாழ வேண்டும். அப்ப தூய மனம் இருந்தால் அங்கே தெய்வத்தன்மை இருக்கு. தூய மனம் இருந்தால் யமனை வெல்லலாம். தூய மனத்தை கெடுப்பது இது பொருட்பற்று. தூய மனதை கெடுப்பது இது பொல்லாத காமம். தூய மனதை கெடுப்பது இது பொறாமை குணம். தூய மனதை கெடுப்பது இது பொலிவாங்க உணர்ச்சி. தூய மனதை கெடுப்பது இது கடும் சினம். தூய்மையை கெடுத்து விடும் அது. இந்த கொனைக்கடிகள் உடைப்பு, இந்த கொனைகளை உடைப்பது எது? உடைப்பது ஒரே வழி ஆசான் திருவடிதான். உடைத்ததற்கு ஒரே வழி மாதம் ஒருவர் கண்ணதானம் செய்கிறான். உடைத்ததுக்கு ஒரே வழி புலால் மறுத்தல். உயிர் கொலை செய்ய மாட்டேன். இன்று முதல் உயிர் கொலை செய்கின்ற கோயில்களுக்கு சென்று வழிபாடு செய்ய மாட்டேன். நான் செய்ய மாட்டேன், மற்றவை தடுக்க மாட்டேன். மற்றவர் உயிர் கொலை செய்கின்ற கோயிலுக்கு செல்வதையோ செல்வதையோ அது செய்வதை தடுக்க வேண்டிய நமக்கு அவசியம் இல்லை. அது நமக்கு தேவையில்லை. ஒன்று யாரோ ஒரு ஒன்று ஆடு ஆடு கோழி வெட்டுகிறான், தடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீ அவனை காப்பாற்ற வேண்டிய அவசியம் இல்லை, உன்னை நீ காப்பாற்றிக்கொள். நம்ம சங்கத்து கொள்கை அதுதான். உயிர்கொலை செய்யாது என்று சொல்லுவோம். இறை வழிபாடு என்ற பெயரில் உயிர்கொலை செய்யாது என்று சொல்கிறோம். சொல்லிவிட்டு வாசல் கந்தன் போக மாட்டோம். தடுக்க வேண்டிய வேலை நமக்கு தேவையில்லை. தடுத்து நிறுத்த வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. அவனை நீ காப்பாற்றாத, உன்னை நீ காப்பாற்றிக் கொள்ளலாம். ஆக இன்று முதல் உயிர் கொலை செய்ய மாட்டேன் என்று தவம், புலால் உண்ண மாட்டேன் என்று தவம், மாதம் ஒரு கன்றான செய்வென்று சொல்வது.